கடகராசி கடகராசி இருபத்தி பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மீனத்திலிருந்து கும்பத்துக்கு ராகுவும் கன்னிலிருந்து சிம்மத்துக்கு கேதுவும் பெயர்ச்சி ஆகுறாங்க. கண்டிப்பாக கும்பத்துல இருக்கக்கூடிய, ஏற்கனவே நான் பல முறை சொல்லியிருக்கிறேன், கும்பத்துல கும்பத்துல இருக்கக்கூடிய சாரங்கள் பூரட்டாதி நட்சத்திர காலத்துல ராகு சாரம் இருக்கும்போது கொஞ்சம் நல்ல பலன் தான் கிடைக்கும். சதயம் சுயசாரம் மிக அற்புதம் பலன் கிடைக்கும். அவிட்ட நட்சத்திரத்துல கவனமாக இருக்க வேண்டும் ராகு பயிற்சியில, ராகுக்கு சம்பந்தப்பட்டவங்க. அதே போல கேது வந்து உத்தர நட்சத்திரத்துல இருக்கிறவங்களுக்கு கேதுனால் கொஞ்சம் தீமையும், பூர நட்சத்திரத்துல மிகப்பெரிய நன்மையும், மக நட்சத்திரத்துல அதை விட பெரிய நன்மையும் கிடைக்கும் கேது சாரம் பெற்றவர்கள். ஏன்னா சிம்மத்தில் இருக்கக்கூடிய உத்தரம், பூரம், மகம். ஏன்னா அதாவது மாறுதல் வருது, மகம் பூரம் உத்தரம் இன்வெஸ்ட்ல வருது இல்ல, அதனால மக நட்சத்திரம் தான் கடைசியா வரும். இந்த அந்த சாரத்துல இருக்கும்போது மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. இப்படி இருந்துகிட்டா கண்டிப்பா கடகராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்துல மிக அற்புதமான நேரம். அஷ்டமத்து சனியினுடைய தாக்கம் குறைஞ்சிருச்சு, முடிஞ்சிருச்சு. அப்ப கடகராசிக்கு எட்டு வம்பு, வழக்கு, விபத்து, ஆபத்து, வண்டி, வாகனம் கவனமாக இருக்கணும். கடகராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக ஒரு சின்ன அஷ்டமத்து சனி மாதிரி தான் இருக்கும். கொடுக்கல் வாங்கல் அறவே இருக்கக்கூடாது. நண்பர்கள், பங்காளி சண்டைகள் எல்லாம் கவனமாக இருக்க வேண்டும். சாந்தி, சனி பிரத்தி ஹோமம் சரி, ஏற்கனவே நீங்க பண்ணியிருப்பீங்க. ராகு பிரத்தி ஹோமம் பண்ணிக்கோங்க. திருப்பாம்பூரம் போங்க. திருப்பாம்பூரம் போய் ராகு பிரத்தி ஹோமம் பண்ணிங்க, கடகராசிக்காரங்களுக்கு நல்லா இருக்கும். அதே போல கேது ரெண்டுல இருக்காரு. உங்க ராசிக்கு கேது ரெண்டுல இருக்காரு. ரெண்டாம் இடங்கிறது கெடுபலனை கொடுக்கக்கூடியது, ரெண்டாம் இடம் தடையை கொடுக்கக்கூடியது, ரெண்டாம் இடம் தாக்கத்தை ஏற்படுத்த கொடுக்கக்கூடியது, ரெண்டாம் இடம் அபிவிருத்தியை தடை செய்யக்கூடிய இடம். அதனாலதான் குழந்தை பாக்கியம், திருமணம், வைபவங்கள் எல்லாமே ரெண்டா, ரெண்டு ஏழா, ஒண்ணு எட்டா சுணக்கம், இருதார அமைப்பு. அந்த வகையிலே கேது கடகத்தில் இருப்பது மிகவும் வில்லங்கமான பிடிச்சது. அதாவது வயிற்றுல பிள்ளை பூச்சியை கட்டிட்டு வச்சது மாதிரி. கடக லக்கணம் சிம்ம லக்கணக்காரங்க ரொம்ப ரொம்ப கவனம் இருக்கணும். ராகு கேதுக்கள் பாம்பு கிரகங்கள், சாயா கிரகத்துக்கு. கடகலக்கண சிம்மங்களுக்கு கொடூர பாவி ராகு கேது. அதனாலதான் ஐயா அடிக்கடி மகர ராசி கடக ராசியில ஒண்ணு சேர்க்கக்கூடாதுன்னு சொல்றேன். அதுல இருக்கக்கூடிய நட்சத்திர அதிபதிகள் மிகவும் பகை பெற்றவர்கள், ஒன்று சேர மாட்டாங்க. அஞ்சு குழந்தை பிறந்தாலும் டைவர்ஸ் போய் முடியும்னு சொல்லுவாங்க. ஒரு சில இடத்துல வேணா வெற்றியை கொடுக்கும், பெரும்பாலும் வெற்றியை கொடுக்க கொற்றி வெற்றியை கொடுப்பதில்லை. தோல்வியை தாங்கவும் முடியாத மக்களாக இருக்கிற அந்த ஜன இந்த கலியுகத்துல. அதனால கடகராசிகளுக்கு கேதுவினால் கெடுபலன் கொஞ்சம் கூடும். ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய நேரம். அப்ப அங்க எட்டு, இங்க ரெண்டு, அப்ப ரெண்டு எட்டு இருக்கும்போது ரொம்ப எச்சரிக்கை. திருமணத்துல, குழந்தை பாக்கியத்துல, தொழில்ல, பட்டம், பதவி, வெளிநாடு எல்லாத்துலயும் எச்சரிக்கையா இருக்க வேண்டிய நேரம் இந்த நேரம்.
வழிபாடுல வழிபாடை பொறுத்தவரையில கண்டிப்பாக கடகராசிக்கார கடகராசினர்களுக்கு புனர்பூச நாலாம் பாதம், பூசம் ஆயில். புனர்பூசம் நாலாம் பாதம், புனர்பூசம் ஆலங்குடி போகலாம், குருவித்துறை போகலாம். குருவித்துறை குரு ஸ்தலம், குருவித்துறை போகலாம். அப்ப அப்படி போய் புனர்பூச நட்சத்திரங்கள் திருநெல்வேலியும் நம்ம போகலாம். பூசம் சனீஸ்வரர், குச்சனூர் தேனி கண்டிப்பாக ஒரு முறை வழிபாடு பண்ணுங்க. பழனிக்கு போங்க, தைப்பூசத்துக்கு போங்க. மகம் ஆயில நட்சத்திரம் சனீஸ்வரன் திருப்பரங்குன்றம் பாத்தீங்களா? ஆயிலத்துக்குரியவங்க நம்ம இப்ப மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயில் கும்பிடுங்க, கற்கடேஸ்வரர் கும்பிடுங்க. இதெல்லாம் தவிர்த்து என்ன பண்றது? ஆயில்யம் சனீஸ்வரர் திருப்பரங்குன்றம், திருப்பரங்குன்றம் முதல் படைவீடு இல்லையா? திருப்பரங்குன்றத்துக்கு போங்க. அங்கே உள்ள சனீஸ்வரர் எல்லா முப்பத்தி முக்கோடி தேவர்களும் வந்திருக்காங்க. யார் கல்யாணத்திற்கு? சுப்பிரமணியர் கல்யாணத்துக்கு. தெய்வானை சமேத சுப்பிரமணியருக்கு வந்திருக்காங்க. சீரும் சிறப்பாக இருக்கக்கூடிய யாருக்கு திருமண தடை, யாருக்கு திருமணத்தினுடைய பங்கு, யாருக்கு அது இருதார அமைப்போ முதல் தாரமோ இருதாரமோ, திருமணம் சம்பந்தப்பட்ட தடைகள், திருமணம் சம்பந்தப்பட்ட தசாபுத்திகள் வெகு சீக்கிரம் திருமணம் நடைபெறுவதற்கான உகந்த அளப்பரிய எல்லை இல்லாத மகத்துவ திருத்தலம் திருப்பரங்குன்றம். முப்பத்தி எட்டு முக்களும் நாற்பத்தெட்டு ரிஷிகளும் நவகிரகங்களும் ஆஞ்சநேயர் முதற்கொண்டு சனீஸ்வரர் முதற்கொண்டு எல்லோரும் வந்து திருமணத்தை கண்டு ரசித்து தரிசனம் திருப்பரங்குன்றம். அதனாலதான் எல்லை இல்லாத எல்லோரும் பஞ்சபூதங்களும் இங்க வந்திருக்காங்க. நீர், நிலம், காற்று, நெருப்பு என்ற பஞ்சபூத தலங்களும் திருமணத்தை வந்து பார்த்துருக்காங்க. அப்படிப்பட்ட திருப்பரங்குன்றத்துக்கு ஒரு முறை போயிட்டு வாருங்கள். ஆயில்ய நட்சத்திரத்துக்கு உரியவர்.